வணக்கம். Chinna Kurippu சேனலுக்கு உங்கள் அனைவரையும் அன்புடன் வரவேற்கின்ற இன்றைய ஆன்மீக தகவல் ஶ்ரீஅன்னை ஸ்ரீ பகவான் அரவிந்தர் பற்றிய தகவலை தான் நாம் பார்க்க போகின்றோம். ஒரு அன்பர் தாம் அறியாத வயதில் செய்த தவறை எண்ணி திருமணமான பிறகு படும் வேதனையை கடிதமாக எழுதியுள்ளார். அதை தான் நாம் இப்பொழுது பார்க்க போகின்றோம். அந்த அன்பர் சொல்கிறாரு, எனக்கு வயது சுமார் 10 இருக்கும், பெண் தான் அவங்க. நாங்கள் அவங்களோட அத்தை மகள் வந்து நெருங்கிய சிநேகிதி. அவங்க அத்தை மகள் வயதுக்கு வந்த பெண். இருவரும் தோட்டத்தில் விளையாண்டு கொண்டு இருக்கின்றார்கள். இந்த பெண்ணிற்கு 10 வயது தான் இருக்கும். விளையாட்டு புத்தி கொண்ட அந்த அன்பர், அதாவது அவங்க சின்ன வயசு நடந்த நிகழ்வுகளை தான் பகிர்ந்திருக்கிறார். பாம்பு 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 என்று இல்லாத ஒன்றை சொல்லி பாம்பு வருகின்றது வருகின்றது என்று தலை தெறிக்க ஓடுறான். இவளை பார்த்து அந்த பெண்ணும் பயந்து முந்தி அடித்து கொண்டு ஓடுகின்றான் வயக்காட்டில். இப்படி இருவரும் வேகமாக ஓடி வருகிறார்கள். ஆனால் உண்மையிலே அங்கே பாம்பு கிடையாது. விளையாட்டுக்காக 10 வயது இருக்கும் பொழுது அந்த பெண் வந்து, அதாவது அன்பர் சிறு வயதில் தான் செய்த தவறை சொல்கிறாங்க. அவங்க வந்து பார்த்தீங்கன்னா அந்த மாதிரி ஓடி வரும் பொழுது அவளுடைய அத்தை மகள் என்ன ஆகுறாங்க, மூக்கிலேருந்து ரத்தம் வழிந்து அவங்க மார்கழி மாதம் சரியா அந்த மாதத்தில் வந்து அவங்களுக்கு மயக்கம் வந்து ஆஸ்பத்திரியில் கொண்டு போகிறாங்க. அங்கே பலன் இல்லாமல் இறந்துடுறாங்க. இந்த நிகழ்வு அறியாமல் செய்த நிகழ்வு, அதை மனதில் பதிந்தது இந்த 10 வயது பெண்ணிற்கும். நாம் எவ்வளவு பெரிய தவறு செய்து விட்டோம் என்று அழ ஆரம்பித்தாள். மார்கழி மாதம் வரும் பொழுதெல்லாம் மனதளவில் மிகவும் பாதிப்பு அவளுக்கு ஏற்பட்டது. திருமண வயது வரும் பொழுது அவளுக்கு திருமணம் செய்ய ஏற்பாடு செய்கிறாங்க, திருமணமும் செய்கிறாங்க. தன்னுடைய மகளுடைய நிலைமையை கூறி அவங்க திருமணம் செய்கிறாங்க. அதற்கு சம்மதித்த மாப்பிள்ளை வீட்டார் வந்து அந்த பெண்ணை வந்து மருமகளாக ஏற்றுக்கொள்கிறாங்க. இந்த சூழ்நிலையில் அவங்க குடியிருக்கும் பொழுது மார்கழி மாதம் வந்தாவே அந்த அன்பர் வந்து அந்த பெண் வந்து ரொம்பவே நடுங்க ஆரம்பிப்பான். பெணாத்துவா, ஏதோ ஒன்று வந்து நம்மளை தள்ளி விடுற மாதிரி ஒரு உணர்வு இருக்கும். என்னிடம் வா, என்னிடம் வா என்று ஒரு குரல் கேட்கும். இதெல்லாம் வந்து அவளுக்கு பித்து பிடித்தவள் போல அவள் மாறுவாள். ஆஸ்பத்திரியிலலாம் அட்மிட் பண்ணி அவங்க வைத்தியெல்லாம் பார்த்தாங்க. எவ்வளோ மருந்து மாத்திரைலாம் கொடுத்தாங்க. ஒன்றுத்துக்கும் பிரயோஜனம் இல்லாமல் போயிடுத்தோம். அவங்க வீட்டுக்கு பக்கத்தில் வந்து ஸ்ரீ அன்னை ஸ்ரீ பகவான் அரவிந்தரை வழிபடும் ஒரு அன்பர். இவங்க நிலைமையை எண்ணி பரிதாபப்பட்டு ஸ்ரீ அன்னையின் வரலாற்று முழுவதையும் கூறி, ஸ்ரீ அன்னை ஸ்ரீ பகவான் அரவிந்தர் படத்தையும் கூறி, நீங்கள் வீட்டில் வச்சு வழிபடுங்க, கண்டிப்பாக உங்கள் பிரச்சனை தீரும் என்று கொடுக்குறாங்க. அந்த பெண் அதை வாங்கி வைத்து வீட்டில் வழிபட முற்படும் போதெல்லாம் அவளால் ஸ்ரீ அன்னை ஸ்ரீ பகவான் அரவிந்தர் படத்துக்கு முன்னாடி போக முடியலை. ஏதோ ஒரு சக்தி, தீய சக்தி அவளை பின்னோக்கி தள்ளுகின்றது. அதை அவள் உணர்கின்றாள். பக்கத்தில் வந்து அந்த பக்கத்து வீட்டில் அந்த அன்பர்கிட்ட சொல்லி அழுகுறான். என்னால் மதரிடம் போய் நான் முழுமையாக பிரார்த்தனை செய்ய முடியல, ஏதோ ஒரு தீயது என்னை பின்னோக்கி தள்ளுகின்றது என்று சொல்கிறான். உடனே அவங்க அந்த பொண்ணை தர தரன்னு இழுத்துட்டு போய் மதர்கிட்ட விடுறாங்க. அந்த மதரோட ஸ்ரீ அன்னை ஸ்ரீ பகவான் அரவிந்தரோட திருவுருவ படத்தின் முன்னாடி நிறுத்துறாங்க. எப்பேற்பட்ட தீய சக்தி இருந்தாலும் அது ஸ்ரீ அன்னை ஸ்ரீ பகவான் அரவிந்தருக்கு அடங்கும். நீ இப்பொழுது பிரார்த்தனை பண்ணு, உன்னை எது என்ன செய்கிறது என்று ஸ்ரீ அன்னை பார்த்து கொள்வார்கள் என்று சொல்கிறாங்க. அப்படியே வந்து அந்த பெண்ணும் வந்து ஸ்ரீ அன்னையை முழுமையாக நம்பினா. படத்துக்கு முன்னாடி ஒரு ஊதுபத்தி ஏற்றி தனக்கு கிடைக்கிற பூக்களை வைத்து வழிபட ஆரம்பித்தான். அவள் குறைகளை எல்லாம் ஸ்ரீ அன்னை ஸ்ரீ பகவான் அரவிந்தர் கிட்ட சொல்கிறான். சொல்லி அவளுக்கு ரொம்ப பிடித்து போய்விட்டது. ஒரு அமைதியான சூழ்நிலை, தன்னுடைய கஷ்டங்களை சொல்கிறதுக்கு நமக்குன்னு ஒரு ஆள் இருக்காங்க, நம் தாய் இருக்காங்க, தந்தை இருக்காங்க. சொல்லும் பொழுது தன்னுடைய மனபாரம் அனைத்துமே குறைவதை அவள் உணர்றான். நிச்சயமாக நம்மளை ஸ்ரீ அன்னை காப்பாற்றுவாங்கன்ற நம்பிக்கை அவன் மனசில் எழுந்தது. ஸ்ரீ அன்னை படத்தின் முன்பு போய் நல்லபடியாக நின்று வணங்க முடிந்தது. தினமும் வந்து ஸ்ரீ அன்னையை கும்பிடாம வழிபடாமல் அவள் எந்த ஒரு செயலையும் செய்வது கிடையாது. அவளுடைய துயரம் படிப்படியாக குறைந்தது அவள் உணர்ந்தாள். அந்த மனக்குழப்பங்கள், புலம்பல்கள், தீய சக்தியின் ஆட்டங்கள் எல்லாமே அடங்கி போயினது. வீடு கொஞ்சம் கொஞ்சமாக மாறியது. மகிழ்ச்சி நிறைய நிரம்பி வழிந்தது. அந்த கஷ்டங்கள் எங்கே போச்சுன்னே தெரியல.
அந்த குடும்பத்தில் இருந்த அத்தனை கஷ்டமும் விலகியது ஸ்ரீ அன்னை ஸ்ரீ பகவான் அரவிந்தர் வந்த பிறகு. இதை தான் அவள் வந்து அந்த பெண்மணி கடிதமாக எழுதி அனுப்பியிருக்காங்க. யாருக்கு அனுப்புனாங்க? ஸ்ரீ கர்மயோகி ஐயாவுக்கு. அந்த பதிவை தான் நீங்கள் பார்க்குறீங்க. இப்போ வந்து உங்களுக்கு புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். ஸ்ரீ அன்னை கிட்ட நம்ம வந்து பிரார்த்தனை செய்யும் பொழுது எந்த கஷ்டமாக இருந்தாலும் பனி போல விலகும் என்று இந்த அன்பரையும் ஸ்ரீ அன்னை ஒருநிலைப்படுத்தி அவள் அறியாமல் செய்த தவறை அதற்குரிய கஷ்டத்தை நீக்கி தன்னுடைய பக்தரான அந்த பெண்ணை வந்து ஸ்ரீ அன்னை தாய் போல காப்பாற்றினாங்க. இந்த ஆன்மீக தகவல் உங்களுக்கு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அன்பருடைய அனைவருடைய பிரார்த்தனையும் ஸ்ரீ அன்னை ஸ்ரீ பகவான் அரவிந்த திருப்பாதங்களை சமர்ப்பணம் பண்ணுறேன். கண்டிப்பாக உங்கள் பிரார்த்தனை கைகூடும். அடுத்த ஒரு வீடியோ பதிவு இதை விட சிறப்பான ஒரு பதிவை பார்க்கலாம். நன்றி.